காலமெல்லாம் உன்னை வர்ணித்துக் கொண்டிருந்தாலும் என் ஆசையே தீராது போல இருக்கிறது. கண்ணகி, மூன்றாம் பிறைக்கு ஒப்பான உன்னுடைய நெற்றி, வில் போன்ற புருவங்கள், திராட்சை கனிகளை போன்ற உன் விழிகள், நின்று சுடவிட்டு எரியும் விளக்கிற்கு ஒப்பான உன்னுடைய நாசி, கோவை பழம் போன்ற இதழ்கள், வெண்சங்கு கொப்பான கழுத்து.
ஆஹா. ம். ஓ. ம்ஹும்.
அடடா அடடா அடடா, காலமெல்லாம் உன்னை வர்ணித்துக் கொண்டே இருக்கலாம்.
அடே அப்பா, வணிகத்தை பற்றி தான் தங்களுக்கு தெரியும் என்று நினைத்தேன்.
ஏன்? ஓ, காதலை பற்றி கற்றுக் கொடுக்கத்தான் அருகில் நீ இருக்கிறாயே கண்ணே.
இப்படி. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த ஆண்கள் பெண்களை வர்ணிக்க வேண்டும் என்றால் எந்த புத்தகத்தை புரட்டுவார்கள்?
கண்கள் என்ற புத்தகத்தை புரட்டினால் அதில் விழிகள் என்ற காவியத்தை காண்கின்றன. அந்த வட்ட கருவிகளை கற்றுத்தந்த பாடம்தான் கண்ணே இவைகளெல்லாம்.
அப்பப்பப்ப. போதும் போதும் போதும்.
உங்களை எங்கோ பார்த்தது போல இருக்கிறது.
எங்களை ஞாபகம் இல்லையா? நாட்டியம் மாதவி நாங்களே தான்.
இதை மறந்துருக்கீங்களே,
மாதவி ஆடியது சரி, நீ ஏன் நாட்டியம் ஆடுகிறாய்?
நினைவுபடுத்தத்தான்
உங்களுக்கு ஞாபகப்படுத்தணுமே.
ஓஹோ, ஆமாம், இங்க எதுக்கு வந்தீர்கள்?
யாரெல்லாம் பார்க்க உங்களை
ஹலோ ஹலோ,
என்னை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன?
காரணம் இருக்குல்ல. மாதவி சாப்பிடல, தூங்கல, உடம்பு வைத்தியரை பார்க்கவா?
அதுக்கு ஒரு நல்ல வைத்தியராக பாருங்கள். என்னை பார்த்து என்ன செய்யும்?
அதுக்கு காரணமே நீங்க தானே.
என்ன நடக்குது?
நான் என்ன செய்வேன்?
மாப்பிள்ள மாப்பிள்ள
நானா உன்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன்.
இன்னுமா புரியல? ஐயே,
வீடு வர அப்புறம் எப்படி அங்கே விட்டுருங்க?
நீங்க
காரணம் என்னன்னு தெரியலையா? அதை எப்படி சொல்லுவேன்? வெக்கமா இருக்கு.
பாவி
மாதவி உங்களை தான் மனசுல மனமானு நினைச்சுக்கிட்டு இருக்கு.
அறிவில்லை உனக்கு. நேரமாய் பெரிய மனுஷன் அவன் தான் சிறுவன் உணர்கிறான், நீ அதை எடுத்துரைக்க வேண்டாமா? மாதவி என்ன நினைப்பாக இருக்கின்ற சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாகவில்லை? என் மனநாளிலே என் பந்துக்களை மகிழ்விப்பதற்காக நாட்டியமாட வந்தவள் அவள். அவள் இல்லத்துக்கு இந்த வாயை திறப்பது எந்த விதத்தில் மரியாதையாக இருந்து போய்விடுங்கள்.
உங்க நினப்பாவே இருக்கு.
இங்க பாருங்க ஐயா, கோவமெல்லாம் வேண்டாம், வர முடியாது நீங்க சொல்றீங்கல்ல, அதே வார்த்தையை என் பிள்ளைகிட்ட வந்து அங்க சொல்லிடுங்க.
கண்ணகி, அப்படி எனக்கு அவசியம் இல்லை, நீங்கள் வந்து சென்று விடுங்கள்.
அவர் எங்களுக்கு அவசியம் இருக்கு.
அத்தான், ஏன் இப்படி கோபப்படுகிறீர்கள்? பாவம், அவங்கள் இருவரையும் பார்த்தால் சற்று வெகுளியாகவே தெரிகிறார்கள்.
யார் இவர்களா?
ஆம் ஆம்.
வெகுளி.
அத்தான், அந்த மாதவியும் ஏதோ சிறுபிள்ளைத்தனமாக முடிவெடுப்பவள் போல் தோன்றுகிறாள். ஆகையால் தாங்கள் நேரில் சென்று அவளிடம் தங்கள் நிலைமையை எடுத்துரைத்து வாருங்கள். தங்களுக்காக நான் எப்பொழுதும் காத்து கொண்டிருப்பேன். அத்தான், பாவம், மாதவியும் பெண்தானே, சென்று வாருங்கள்.
ஒன்றும் பண்ண அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பண்ணாதீங்க.
சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
கண்ணகி, நான் போக வேண்டிய அவசியமே இல்லை. நீ சொல்வதால் தான் செல்கிறேன். எனக்கேனோ அங்கு செல்வதற்கு மனம் சற்று அச்சப்படுகிறது. அவள் இல்லத்திலே போய் நான் சொல்லி வர வேண்டுமா? இது அவசியம் தானா கண்ணகி? சிந்தித்து பார்.
அத்தான், நானே கூறுகிறேன், சென்று வாருங்கள். அத்தான்,
கண்ணகி, கண்ணகி, சற்று நேரம் கூட பிரிந்து உன்னால் இருக்க முடியவில்லையே. நாளை நான் வியாபாரத்துக்கு சென்றால் நீ என்னை விட்டு எப்படி பிரிந்திருக்க போகிறாய்? கண்ணகி, இப்பொழுதும் சொல்லுகிறேன், போக வேண்டிய அவசியமே இல்லை. நீ சொல்வதால் தான் போகிறேன். நான் போக வேண்டுமா? நான் போக வேண்டும் என்றால் நீ விழிகளை மூடிக்கொள்ள வேண்டும். உன் விழிகள் திறந்திருந்தால் அந்த கருவிழிகளின் கட்டளையை மீறி என்னால் செல்ல முடியாது. விழிகளை மூடிக்கொள், போக முயற்சிக்கிறேன்.
முயற்சிக்கிறேன்.
மாறி மாறி மாறி
என்னண்ணா சந்தோஷம்?
வர்றாரு.
யாருண்ணா?
கிளம்பிட்ட கிளம்பிட்ட பின்னாடி வர்றாரு.
அவரா? என்ன பண்ணி சொல்கிறீர்கள்? எது பத்தில அவர்தான்.
கேக்குதா? சத்தம் கேக்குதா? சத்தம் தெருவுல திரும்பிட்டாரு. வாசல வாசல வாசல் தெரிய வருதா? வீட்டு வாசல வந்துட்டாரு. சின்ன உனக்கு இங்க என்ன வேலை? வா போ.
ஆள் ஆமாம். ஏய் வேணாம்டா, ஏய் நீ போடாத, இங்கே மைக் இல்லாத போடாத, இல்லாட்டி மைக் ஆஃப் பண்ணிட்டு போடு.
நாதனை கண்டேனடி,
நாதனை கண்டேனடி
நாதனை கண்டேனடி,
தோழி
நாதனை கண்டேனடி என் தோழி, நான் அவரை நினைத்த நாளில் வாராமல், நான் அவரை நினைத்த நாளில் வாராமல், தானே தனியே தயவுடன் பருவத்தில் வந்த
தோழி, நாதனை கண்டேனடி தோழி.
நாதனை கண்டேனடி.
மாதவி, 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 விழியசையாமல் எதை பார்க்க வேண்டும் இருக்கிறாயா?
என்னத்தான் அப்படியே என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
உன் விரல்களால் ஏற்படும் நாட்டியத்தின் அழகை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆஹா,
மாதவி,
அத்தான்.
நீ கலைக்காகவே படைக்கப்பட்டவள்.
இல்லை இல்லை, நான் உங்களுக்காகவே படைக்கப்பட்டவள்.
ஆஹா, அல்ல அல்ல, நீ படைக்கப்பட்டவளே அல்ல, உன்னை யாராலும் படைக்கவே முடியாது.
ஆஹா, அப்படியா?
ஆஹா, தங்க நிலா ஒளி வீசும் மேனியிலே தவழுகின்ற பேரழகே, கண்ணாடி பெட்டிக்குள் அடிபட்ட கருவண்டுகள் சிறகடித்து பறக்கின்ற கருவெடிகள். ஆஹா, தேனாற்றில் மிதந்து வரும் பலாச்சொலர்கள் போன்ற உன் வாயில் எதிர்க்கின்ற உன் நாவின் ருசிகளை சுவைக்க வந்திருக்கின்றேன்.
அத்தான்,
நான் காலமெல்லாம் கட்டி அணைத்தாலும் களைப்பே தோன்றாத உன் கண்ணாடி கன்னங்களைக் கண்டு நான் உன்னை பிரிந்திருப்பதா? <laughs> இல்லை மாதவி, இல்லை. மங்கியதோ நிலவினிலே கனவிலிது கண்டே மங்கியதோ நிலவினிலே கனவிலிது கண்டே. மங்கியதோ நிலவினிலே கனவிலிது கண்டே. வயது 16 இருக்கும் இளம் வயது மங்கை, வயது 16 இருக்கும் இளம் வயது மங்கை, பொங்கி வரும் புது நிலவு போன்ற ஒளி முகம், பொங்கி வரும் புது நிலவு போன்ற ஒளி கேட்டேன். நிலவினிலே கனவிலிது கண்டே.
துங்கமணி மீன் போல் உருவத்தால் வந்து துங்கமணி மீன் போல் உருவத்தால் வந்து தூங்காதே எழுந்தென்று பாருன்னு சொன்னார். அகதங்கு கண் விழித்தே அடடா அடடா அழகனும் தெய்வந்தான் அது முன்பு அறிந்தேன் அழகியதோ நிலப்பிரிந்தே கனவிழுது கண்டேன் கனவிழுது கண்டேன் கனவிழுது கண்டேன். மாதவி, என்னை அனுதினமும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். வா, மஞ்சத்துக்கு போகலாம்.